என் இனிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான செய்திகள் இங்கே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஜென் துறவி தன்னிடத்துல வந்து புதையல் வச்சிருக்காருங்கிற செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சது. நிறைய பேரை போய் இந்த புதையல் எடுக்க போனாங்க, யாருமே திரும்பி வரல. ஆனால் ஒரு இளைஞன் எப்படியாவது அந்த புதையலை கண்டுபிடிச்சணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரத்தில் இருந்து பயணம் செஞ்சு அந்த துறவியை பார்க்க போகிறாரு. ஜென் துறவியை பார்த்த உடனே அவரை வணங்கினார். என்னை வந்து சீடனாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னார். இந்த துறவியை சரின்ட்டார். சீடனை ஏற்றுக்கிட்ட பின்னால் அவர் சொன்னார், நான் இங்கிருந்து இந்த புதையலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னாரு. சரி, நான் வந்து உதவி செய்ய தயாராக இருக்கேன், நீ வேணால் அந்த முயற்சி பண்ணி இந்த புதையலை எடுத்துக்கோ அப்படின்னாரு. அப்புறம் அந்த ஜென் துறவி சொன்னார், எடுக்கிறது சிரமமாக இருக்கும், ஆனால் உதவி வேணால் கேளு, நான் வந்து உதவி செஞ்சிடறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லி ஒரு அறைக்குள்ளே கூப்பிட்டு போனார். அந்த அறையில் ஒரு பெரிய ஒரு கண்ணாடி ஒன்று இருந்தது. அந்த கண்ணாடிக்கு பேர் வந்து புத்தர் கண்ணாடின்னு பேர். இந்த கண்ணாடிக்கு முன்னால் நில்லுப்பா, உன்னுடைய உருவங்கள் அங்கே தெரியும். அப்போது உன்னுடைய தீய பண்புகள், மனசில் இருக்கிற தீய பண்புகள் எல்லாம் அங்கே தெரியும். அதை பார்த்துட்டு நீ ஒவ்வொரு தீய பண்பையும் வந்து நீ அழிச்சிட்டே வந்தானா உனக்கு புதையல் கிடச்சிருந்தாரு. அந்த இளைஞனுக்கு அது எளிமை தானே அப்படின்னு பார்த்துட்டு சரின்னு அந்த கண்ணாடி முன்னால் பார்க்குறாரு. முதல்ல அவருடைய உருவம் அந்த கண்ணாடியில் தெரியுது, பல உருவங்களாக தெரியுது. என்னென்ன உருவமாக? முதல்ல வந்து பேராசை தெரிஞ்சது ஒரு வடிவம், இன்னொரு வடிவம் கோபம், இன்னொன்று பொறாமை, இன்னொன்று ஆணவம், இன்னொன்று பொய். இந்த மாதிரி ஒவ்வொரு உருவமும் அந்த கண்ணாடியில் தெரிஞ்சுது. இவனுக்கு ஒரு வியப்பாக இருந்தது. அந்த கண்ணாடியை பார்த்து கேட்குறாரு, நீங்கள்லாம் யாருன்னு அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஒவ்வொரு அந்த வடிவம் சொல்லுது பாருங்கள், அது சொன்னது, நீதானே எங்களை வளர்த்தவன், நீயா யாருன்னு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது அமைதியாகிட்டார். சரி, இப்போது முதல்ல இந்த பேராசை இருக்கு இல்லையா, அதோட போராடி ஜெயிச்சிடல அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராடி அந்த பேராசையை வந்து தன்னிலிருந்து அகற்ற நினைக்கிறாரு. ஒரு 2 நாளாக அந்த பேராசைக்கிட்ட போராடி பார்க்குறாரு. அந்த பேராசையோட அகலவே இல்லை, தோற்று போயிடுறாரு. அந்த சூழ்நிலையில் அந்த ஏற்கனவே அந்த குரு சொன்னார் இல்லையா, உனக்கு உதவி தேவைப்பட்டால் கூப்பிடுங்கிறப்போ அங்கே ஒரு மணி ஒலிக்கும். அந்த ஒரு மணி ஒலிச்சானா நான் உள்ளே வந்து வருவேன், வந்துட்டு உனக்கு வேண்டிய உதவி செஞ்சுட்டு நான் போயிடுறேன் அப்படின்றார். இவரும் அந்த பட்டன் தட்டுறாரு. அங்கேருந்து துறவி வர்றாரு. என்னப்பா வேணுங்கிறப்போ, இந்த பேராசையிடம் 2 நாளாக போராடி பார்க்குறேன், என்னை விட்டு போக மாட்டேங்குது, அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறாரு. அந்த துறவி சொன்னார், அப்படியாப்பா சரிதான், பேராசை உன்னை விட்டு போகலைன்னா அதுக்கு வேண்டிய வழிகளை நீ தேடினியா? ஒன்றும் தேடாமல் எப்படி போகாது? இப்போது ஒரு உதாரணத்துக்கு வீட்டுக்குள்ளே துர்நாற்றம் அடிக்குதுன்னு வைங்க. அந்த துர்நாற்றத்தை போக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அப்போ வந்து கதவெல்லாம் திறந்து விடணும். அப்போ தான் அந்த துர்நாற்றம் வெளியே போகும். உள்ளே மூடி வச்சுட்டு இருந்தானா உள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஜன்னலையும் கதவை திறந்து வச்சாதான் வெளிச்சம் வரும், வெளியிலேருந்து காற்றுக்களெல்லாம் வரும். நீ அடைச்சி வச்சானா ஒன்றும் பண்ண முடியாது, உனக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த முள் செடி இருக்கு இல்லையா, அந்த முள் செடிக்கு தண்ணி ஊற்றுனா அந்த முள் செடி வளரும். ஒருவேளை அந்த முள் செடிக்கு தண்ணி ஊற்றலை அப்படின்னா அது பட்ட மரமாக மாறிடும், பட்டு போயிடும். சரியா? அதே மாதிரி நல்ல எண்ணங்களை வளர்க்கப்பாரு. அதே நேரத்தில் நீ சாலையில் போகும்போது, சரியா, அந்த சாலை நடுவு வந்து குறுக்கா ஒரு மரம் கீழே விழுந்திருந்தானா, ஒரு கிளை இருந்தானா என்ன பண்ணும், அதை வெட்டி எடுத்து தூக்கி போட்டு போனால் தான் அந்த சாலையை கடக்க முடியும். அதே மாதிரி உனக்கு கோபம் வரும்போது அந்த கோபத்தை எதிர்த்து போராடணும் இல்லையா? இதெல்லாம் செய்தியில் சொன்ன பின்னால் இதுதான்ப்பா சொல்கிறேன், விதியெல்லாம் நான் சொல்லிட்டேன், சரியா, நீ அதுக்கு மேலே போராடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முயற்சி பண்ணணுங்கிற செய்தி சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அந்த பேராசைக்கிட்ட போராடி பார்க்குறாரு. அப்போது நமக்கு இருக்கிறதே போதும், நமக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக மனம் இறங்கி பேராசை விட்டார். அடுத்தது கோபம். கோவப்படுறதுனால எந்த பயனும் கிடையாது, எதுவும் கிடைக்க போகிறதில்ல, நமக்கு தான் மனசு வலிக்கும்னு சொல்லி கோபத்தை விடுறாரு. அப்புறம் அடுத்தது நாங்கிற அந்த ஆணவம், அந்த கர்வத்தினால எதுவுமே சாதிச்சது கிடையாது. நம்ம வந்து ஒரு பழி தான் ஏற்றுக்கிறோம். அது அடுத்தது பொய். ஒரு பொய்க்கு பல பொய் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ அந்த பொய்யை விடணும் அப்போ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குணத்தையாக விட்டுட்டு வந்தாருங்க. விட்டுட்டு இப்போ அந்த மணி ஒலிக்கிறாரு. அங்கே வெளியிலேருந்து அந்த ஜென்துறை வர்றாரு. என்னப்பா புதையல் கிடச்சதா அப்படின்னா, நான் தேடி பார்த்தேன், எல்லாத்தையும் கேட்டுட்டேன், ஒவ்வொன்றா தீய பழக்கங்கள் குணங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து நிற்கிறேன் அப்படின்னாரு. இதுதான்ப்பா சரியா, உனக்கு வேண்டிய புதையலை நீ எடுத்துக்கிட்ட, சரியா? அப்போ கேட்ட உடனே வருது. இப்போ வந்து ஒரு தியானத்தில் போய் உட்கார்றாரு. அமைதியாக இருக்குது அவருக்கு, மனசில் எந்த பாரமும் இல்லாமல் இருக்குது. அப்போது எல்லா செல்வமும் கிடைச்ச மாதிரி அவர் வந்து தன் மனசுக்குள்ளே ஒரு மன நிறைவு கிடைச்சது பாருங்க. இப்போ தான் நினச்சாரு, இதுதான் புதையல், இதை தான் இத்தனை நாள் தேடிட்டு இருந்தேன், மன நிம்மதியை தேடிட்டுங்கிறத அந்த வந்த இளைஞன் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போது வந்தவங்களெல்லாம் யாருமே இது வரைக்கும் எடுத்துகிட்டு போகல. இப்போ வெளியில் போகும்போது கேட்குறாங்க, நீ புதையல் எடுத்துட்டியா அப்படின்னாரு. நான் எனக்கு வேண்டியதை நான் எடுத்துட்டேன், யார் யாருக்கு தேவையோ அங்கே போய் நீங்கள் எடுத்துக்கிங்க, நான் வந்து எடுத்ததை யாருக்கும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அந்த இளைஞன் சொல்லிட்டு போகிறாருங்க. அந்த குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மன நிறைவோடு போகிறேன்னு சொல்லி வணங்கிட்டு அந்த இளைஞர் போகிறாரு. இதுதான் வாழ்க்கை கிடைக்கிற உண்மையான புதையல். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கும் அந்த எண்ணம் நம்ம விட்டு போகணும், தீய எண்ணங்கள் போகணுங்கிறத இதன் மூலம் உணர்ந்துக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.